நண்பர்களே, ஒரு நாள் உங்கள் வீட்டின் முன் காகம் கத்துகிறது அல்லது திடீரென பசு வந்து நிற்கிறது. நீங்கள் என்ன செய்வீர்கள்? சாதாரண சம்பவம் என்று நினைத்து புறக்கணிப்பீர்களா? ஆனால் உண்மையில் இதற்கெல்லாம் ஒரு ரகசிய அர்த்தம் இருக்கிறது என்பதை அறிந்தீர்களா? இன்று அந்த ரகசியங்களை ஒரு கதையாக சொல்லப் போகிறேன். வாழ்க வளமுடன் நண்பர்களே. எல்லா உயிரினங்களும் பெரியதோ சிறியதோ தேவனின் தூதர்கள். அவை சும்மா நம்ம வீட்டிற்கு வருவதில்லை. ஒவ்வொன்றும் ஒரு அர்த்தத்தை சொல்லிக் கொண்டுதான் வருகிறது. வாழ்க்கையில திடீர்னு நமக்கு அதிர்ஷ்டம் அடிக்கிறதோ அல்லது எதிர்பாராத கஷ்டங்கள் வரதோ எதனால? இதுக்கெல்லாம் காரணம் நாம செய்ற கர்ம வினைகள்னு சாஸ்திரங்கள் சொல்லும். ஆனா இந்த கர்ம வினைகளோட பலன் எப்படி வரப்போகுதுன்னு முன்கூட்டியே எச்சரிக்குற சில அறிகுறிகள் இருக்கு. அதுதான் நம்ம வீட்ட வாசலில் வந்து செல்லும் விலங்குகள். இன்று இந்த வீடியோவில் காகம், நாய், பசு, புறா, எறும்பு, வௌவால் இவை உங்கள் வீட்டிற்கு வந்தால் அதற்கு பின்னால் இருக்கும் ரகசியங்களை கதையாக கேட்கப் போகிறீர்கள். இந்த கதையை கடைசி வரை பாருங்கள். அது உங்கள் வாழ்க்கையை புரட்டிப் போடக்கூடும். அதற்கு முன் இந்த வீடியோவை லைக் செய்து, இதுபோல உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது நடந்திருந்தால் கமெண்ட் செய்யவும். ஒரு காலத்தில் விதியை கட்டுப்படுத்தும் சக்தி வாய்ந்த இறைவன் சிவபெருமான் உலகை நியாயப்படி நடத்தி வந்தார். ஆனால் காலப்போக்கில் பூமியில் தர்மம் குறையத் தொடங்கியது. மக்கள் சிறிய தர்மங்களையும் பெரிய பாவங்களையும் செய்து வந்தனர். யாருக்கு எந்த பலன் கிடைக்கும் என்பதில் குழப்பம் ஏற்பட்டது. அப்போது சிவபெருமானை சந்தித்து தர்மத்தின் பாதையைப் பற்றி அறிந்து கொள்ள ஒரு முனிவர் விரும்பினார். அவர் சிவபெருமானிடம், சுவாமி, மனிதர்கள் செய்யும் நல்வினைகள் மற்றும் தீவினைகளுக்கான பலனை எப்படி நிர்ணயிக்கிறீர்கள்? சிறிய செயல்களுக்குக் கூட விதியின் ரகசியம் என்ன என்று கேட்டார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக சிவபெருமான் விதியின் ரகசியத்தை விளக்க ஒரு கதையைச் சொன்னார். ஒன்று. பசுவின் சேவை செழிப்பின் அடையாளம். முனிவரே, என்னிடம் ஒரு பசு மாதா வந்தாள். அவள் பூவுலகில் ஒரு பக்தனின் வீட்டில் இருந்தாள். அந்த பக்தன் தன் குடும்பத்தில் வறுமை இருந்தபோதும் தன் வீட்டிற்கு முன் வந்த பசுவுக்கு தினமும் உணவளித்து அதை தன் தாயாகப் பாவித்துப் போற்றினான். ஒருநாள் அந்த பக்தனின் வீட்டில் இருந்த பசு அவன் வீட்டிற்கு வெளியே வந்து நின்றது. அப்போது திடீரென அதன் கழுத்தில் கிடந்த ஒரு மணி அறுந்து கீழே புதைந்திருந்த ஒரு பழங்கால புதையலின் மேல் விழுந்தது. இதை ஒரு சுப சகுனமாக கருதி பக்தன் அந்த இடத்தை தோண்ட அங்கே எதிர்பாராத பெரும் பொக்கிஷம் கிடைத்தது.
பசுமாதா, கோமாதா உங்கள் வீட்டிற்கு முன்னால் வந்து நின்று அமைதியாக அசை போட்டால் அது செல்வச் செழிப்பையும் வீட்டின் கௌரவத்தையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் குறிக்கும். பசு என்பது லட்சுமி தேவியின் சின்னம். அது வந்து நின்ற இடத்தில் சுப சின்னங்கள் ஏற்படும். பசுவை பசியாரச் செய்தால் வீட்டு துன்பம் கரையும். இரண்டு. காகத்தின் கரைதல், முன்னோர்களின் ஆசீர்வாதம். அடுத்து காகங்கள் பற்றிய இரகசியத்தைப் பார். காகங்கள் சனி பகவானின் வாகனமாகவும் நமது முன்னோர்களின் வடிவமாகவும் பார்க்கப்படுகின்றன. ஒரு பக்தன் தனது வீட்டின் மொட்டை மாடியில் தினமும் காகங்களுக்கு உணவளித்து வந்தான். காகம் வந்தால் அது பெரும்பாலும் முன்னோர்களின் ஆசீர்வாதம் என்று பொருள். அவர்கள் நம்மை நினைவில் கொள்ளச் சொல்லும் அழைப்பிதழ் போல. சில சமயம் காகம் தொடர்ந்து கத்தினால் அது வீட்டில் விருந்தினர்கள் வரப்போகிறார்கள் என்ற சின்னம். முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கப் போகிறது என்பதையும் குறிக்கும். ஒருநாள் காலையில் அந்த பக்தன் எழுந்தபோது ஒரு காகம் வாயில் ஒரு ரொட்டித் துண்டை வைத்தவாறு வந்து வீட்டின் முன் அமர்ந்து அதிக சத்தமில்லாமல் இனிமையாக கரைந்தது. இது அவனது நீண்ட நாள் ஆசை நிறைவேறப் போவதின் அறிகுறி. அதேபோல் காகம் தரையை கிளறுவதைக் கண்டால் அது பண ஆதாயம் வருவதைக் குறிக்கும். மூன்று. நாயின் விசுவாசம், ஆபத்து நீங்கும் அடையாளம். பிறகு நாய் பற்றிப்பார். நாய் விசுவாசத்திற்கு பெயர் பெற்றது. இது பைரவர் அம்சமாக கருதப்படுவதுண்டு. நாய் என்பது காவல் தெய்வத்தின் சின்னம். அது எதையோ எச்சரிக்க வருகிறதோ அல்லது உன்னை தீய சக்தியிலிருந்து காக்கிறதோ. நாய் வீட்டின் முன் தொடர்ந்து குரைத்தால் அது ஒரு பாதுகாப்பு சின்னம். உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது என்பதற்கான அடையாளம். ஒரு செல்வந்தன் இருந்தான். அவன் நாயை அலட்சியப்படுத்தி வந்தான். ஒருநாள் திடீரென்று அவனது வீட்டில் கொள்ளையடிக்க திருடர்கள் வந்தனர். அப்போது அந்த செல்வந்தனின் வீட்டின் முன் இருந்து ஒரு நாய் வீட்டை நோக்கி அழுது ஊளையிட்டது, சத்தமிட்டது. அண்டை வீட்டார் இதைக் கேட்டு எழுந்து வந்து பார்க்கவே திருடர்கள் பயந்து ஓடிவிட்டனர். நாயின் ஊளையிடுதல் கெட்ட சகுனம் என்று கருதப்பட்டாலும் சமயங்களில் இது வரவிருக்கும் ஆபத்துகளை முன்கூட்டியே உணர்த்தி எச்சரிப்பதன் அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறது. நான்கு. புறாக்கள் வருகை, அமைதியும் நல்ல அதிர்ஷ்டமும். அடுத்து புறாக்கள். புறாக்கள் அமைதி மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதப்படுகின்றன.
இது மகாலட்சுமியின் அம்சமாகவும் பார்க்கப்படுகிறது. புறா வந்தால் அது அமைதி மற்றும் நல்ல செய்தி வரும் சின்னம். சில சமயம் புறா ஜோடியாக வந்தால் வீட்டில் நல்ல திருமண நிகழ்ச்சி, புதிய உறவு அல்லது குடும்ப அமைதி ஏற்படும் என்று அர்த்தம். ஒரு ஏழை விவசாயி இருந்தான். அவரது வீட்டில் புறாக்கள் வந்து கூடு கட்டி வசித்தன. விவசாயி ஒருபோதும் அந்த கூடுகளை அழிக்கவில்லை. புறாக்கள் அங்கு இருந்ததால் அந்த வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருந்தது. காலப்போக்கில் அவருடைய கடின உழைப்பும் புறாக்களின் சுப சகுனமும் சேர்ந்து அவரது வறுமையைப் போக்கின. ஐந்து. எறும்புகளின் வரிசை, கர்ம கணக்கும் செல்வமும். எறும்புகள் என்பவை கடின உழைப்பு மற்றும் ஒழுக்கத்தின் சின்னங்கள். அவை கர்ம கணக்குகள் மற்றும் ராகு கிரகத்தின் தாக்கத்துடன் தொடர்புடையவை. ஒரு வீட்டில் எறும்புகளின் நடமாட்டம் என்பது வருங்கால மாற்றங்களை உணர்த்தும். கருப்பு எறும்புகள். ஒரு வீட்டில் கருப்பு எறும்புகள் வரிசையாக ஒழுங்காக ஊர்ந்து வந்தால் இது அதிர்ஷ்டம், செல்வச் செழிப்பு மற்றும் நேர்மறை ஆற்றலின் அறிகுறியாகும். குறிப்பாக வடக்கு பக்கத்திலிருந்து கருப்பு எறும்புகள் வந்தால் அது குபேர திசைக்கான சகுனமாக பார்க்கப்பட்டு பணவரவை அதிகரிக்கும். ஒரு அரிசி பானையில் கருப்பு எறும்புகள் இருந்தால் அது பதவி உயர்வு அல்லது தொழில் வாய்ப்புகளை குறிக்கும். கருப்பு எறும்புகளுக்கு மாவு அளிப்பது, பிள்ளையார் எறும்புக்கு இடுவது ராகுவின் சாதகமான நிலையை தருவதோடு உங்கள் கர்ம வினைகளையும் தீர்க்கும். சிவப்பு எறும்புகள். வீட்டிற்கு அதிகமாக சிவப்பு எறும்புகள் வந்தால் அது ஒரு எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. இது குடும்பத்தில் சிரமங்கள், தேவையற்ற செலவுகள் அல்லது கடன் ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதை குறிக்கலாம். எனவே சிவப்பு எறும்புகளைக் கண்டால் அவற்றைக் கொல்லாமல் வீட்டை விட்டு விரட்டுவதற்கான முயற்சிகளை செய்வது நல்லது. ஆறு. வௌவால்களின் பரப்பு, இருளும் ஒளியும். வௌவால்கள் இரவில் உலவும் உயிரினம் என்பதால் இவை பொதுவாக பல கலாச்சாரங்களில் சுபசகுனமாக பார்க்கப்படுவதில்லை. அவை ஒளியிழந்த, இருள் நிறைந்த இடங்களையே நாடி வரும். துரதிருஷ்டத்தின் நம்பிக்கை. இந்து நம்பிக்கைகளின்படி வௌவால்கள் வீட்டிற்குள் நுழைவது நல்ல சகுனம் இல்லை என்று கருதப்படுகிறது. இது சில சமயங்களில் வரவிருக்கும் பெரிய தீங்கிற்கோ, உடல் ஆரோக்கிய குறைபாடுகளுக்கோ, எதிர்மறை எண்ணங்கள் அல்லது குடும்பத்தில் ஒற்றுமை குறைபாட்டிற்கோ எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது.
மிகவும் இருள் நிறைந்த, ஆட்கள் நடமாட்டம் இல்லாத வீட்டில் வௌவால்கள் குடியேறுவது அந்த வீட்டில் நேர்மறை ஆற்றல் குறைந்துள்ளதை குறிப்பதாக நம்பப்படுகிறது. மாற்று நம்பிக்கை. சீன கலாச்சாரம் சோகஸ்மெய்லி எனினும் சில வெளிநாட்டு கலாச்சாரங்களில், குறிப்பாகச் சீனாவில், வௌவால் அபரிமிதமான செல்வத்தின் சின்னமாகவும் நல்ல அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறது. சிவபெருமான் தன் போதனையை நிறைவு செய்தார். முனிவரே, எந்தவொரு விலங்கு நம் வீட்டிற்கு வந்தாலும், அது நல்லதோ கெட்டதோ, நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அவை உயிர்கள். அவற்றிற்கு உணவு அளிப்பதும் தீங்கு இழைக்காமல் இருப்பதும் நம்மால் முடிந்தால் அவற்றுக்கு உதவுவதும் தர்மத்தின் வழி. பசுவுக்கு உணவளிப்பது செல்வம் தரும். காகத்திற்கு கொடுப்பது முன்னோர்களின் ஆசீர்வாதம் தரும். நாய்க்கு உணவு இடுவது பாவங்களில் இருந்து மனந்திரும்பும். புறாக்களுக்கு உதவுவது வீட்டிற்கு அமைதியைக் கொண்டு வரும். எறும்புகளுக்கு உணவிடுவது விதியைச் சீர் செய்யும். உங்கள் மனமும் எண்ணங்களுமே அனைத்து சகுனங்களுக்கும் அடிப்படை. நல்லெண்ணத்துடன் செய்யப்படும் ஒவ்வொரு சிறிய கருணையும் உங்கள் விதியைச் சுபமாக மாற்றும் மகத்தான சக்தி கொண்டது. மனிதர்கள் விலங்குகளிடம் காட்டும் கருணை மட்டுமே அவர்கள் காணும் சுப சகுனங்களுக்கு மேலும் பலத்தையும் கெட்ட சகுனங்களுக்கு முற்றுப்புள்ளியையும் வைக்கும். நண்பர்களே, இப்போ பார்த்தது சாதாரண கதையல்ல. உங்கள் வீட்டிற்கு வரும் ஒவ்வொரு உயிரினமும் ஒரு செய்தி, ஒரு சின்னம். அதை கவனித்தால் உங்கள் வாழ்க்கை வளமாகும். இந்த கதையை நீங்கள் ரசித்திருந்தால் ஏலாய்கேஇ செய்யுங்கள், ஏசிஜிஆர்ஐ செய்யுங்கள் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஆழமான ஆன்மீக ரகசியத்துடன் சந்திப்போம். அதுவரை வாழ்க வளமுடன்.